சரிதானா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் வட்டம் திருவொற்றியூர் பங்கு கடுக்கலூர் கிராமத்தில் அமைந்திருக்கின்ற திரு இருதய ஆண்டவர் ஆலயத்துடைய நூத்தி பதினாறாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இந்த சிங்கார கலைஞர்களே நடைபெறுகின்ற நாடகம் ஞானசமுத்திரி என்னும் நாடகம் அது விமர்சையாக இங்கே நடைபெறுகின்றன. இந்த நாடகத்திலே பங்கு பெறக்கூடிய நடிகர் நடிகர் மாமணிகள் அவர்களுடைய கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்த வேண்டிய கடமையிலே இருப்பதாலே இந்த நாடகத்தில் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சங்கீத சக்கரவர்த்தி என்று பாராட்டுதலுக்குரிய இன்னிசை கலைஞன் ஆரிய நாதன் அவர்கள் இந்த நாடகத்தில் பிரவேந்திரன் என்ற வேடத்தை தாங்கி நடிக்க காத்திருக்கின்றார். அதற்கிணையாக புயலினுடைய கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் புயலிசை கோகிலவாணி அருமை சகோதரி ஏ ஆர் ராஜாத்தி அவர்கள் இந்த நாடகத்திலே ஞான சந்திரி என்னும் வேடத்தை தாங்கி உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்துள்ளார். அடடா, பாசக்கார பையனாடி என் மகன் பத்தியா பாசத்துல நெஞ்ச நக்குறேன். பாட்டை கேட்டீங்களா? எனக்கு ஒரு தாய்மொழி கிடை. டேய் எதுக்கு அழுகிற? டேய் வேணே அழுகாதடா, அடங்கொக்கால வலி அழுகாதீங்கிற அப்புறம் சும்மா விடு.
அப்பா என்னப்பா பையனை போய் கொக்கலை வலிக்கிறீங்களே?
சொல்ற அரசியல் அதெல்லாம் சகசம்டா. உனக்கு என்னப்ப அம்மா தானே வேணும், ஏன் கவலைப்படுற?
ஆமாப்பா.
அப்பா நான் இருக்கேன், உனக்கு ஊர் ஊருக்கு ரெண்டு தாய் ரெடி பண்ணி விடுறேன், நீ போய் மடியில குப்புற படுத்துக்கிட்டு அழு.
நல்ல அப்பே நல்ல மயன்.
ஏன் என்னவா
அதுவும் மயன் குப்புறப்படுத்த அழுவாரோ?
சோகம் வந்துருச்சுன்னா அப்படி.
அவர் அம்மா கேட்டா நீங்க வப்பாட்டி ரெடி பண்றியா?
அட எனக்கு ரெடியானா தானே அவனுக்கு அம்மா இல்லைன்னா அவன் சும்மா தான் கிடக்கணே.
மாப்பிள்ளையே இந்த பாட்டு பாடினாரு.
ஏன்
இந்த கதை நாடகம் என்ன நாடகம்? ஞான சௌந்தரி.
ஞான சுந்தரி
அதுல ஞான சௌந்தரி அவர்கள் தாயின் பாசத்துக்காக ஏங்குவாங்கல்ல, அதுக்காண்டியே மாப்பிள்ளை அந்த பாட்டை பாடினாரு.
ஐயோ மறுபடியும் நக்கிறானே நெஞ்ச. சரிடா சரிடா சரிடா, ஒத்துக்கிறேன்டா ஒத்துக்கிறேன்டா, உன்னை பாசக்காரன் தான்டா. அதற்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்திலே ஆர்ப்பாட்ட கலைஞர் குணச்சித்திர நடிகர் என்றெல்லாம் பாராட்டுதற்குரிய அருமை அண்ணன் தர்மலிங்கம் அவர்கள் இந்த நாடகத்திலே தர்மன் என்ற கதாபாத்திரத்தை நடிக்க காத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அன்பு தம்பி நகைச்சுவை திலகம் குணச்சித்திர நடிகன் ஆத்மநாதன் அன்பு தம்பி அவர்கள் இங்கே தர்க்கி சுல்தான் ஆகும் மற்றும் பல வேடங்களை தாங்கி நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மேலும் அன்பு தம்பி சிறந்த நடிகர் மோசஸ் நாதன் அவர்கள் இங்கே சுமியமாகவும் மற்றும் பல வேடங்கள் தாங்கி உங்களை எல்லாம் காத்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக அன்பு சகோதரி புதுகை சார்ந்த கௌசல்யா அவர்கள் இந்த நாடகத்திலே லேனார் என்ற வேடத்தை தாங்கி உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கின்றார். மேலும் எங்களுக்கெல்லாம் பக்க மேளங்களாகவும் பக்க பலமாகவும் இசைகளை இசைக்கு வந்திருக்கிறார்கள் இன்னிசை வேந்தர்கள் ஆறுமணி சக்கரவர்த்தியும் வெளிச்சத்திரகம் அன்பு மகன் மருங்காபுரி சார்ந்த ஜெய மணிகண்ட பிரபு அவர்கள் ஆறுமணியும் அன்பின் பாடல்.
அருமை அருமை அருமை, மிகச் சிறப்பான ஒரு பாட்டு. நல்லா ஒரு கை தட்டி பாராட்டலாமே.
நன்றி நன்றி
நீங்க கொடுக்கிற வெகுமானம் எது தெரியுமா? நீங்க கொடுக்கிற சம்பளமோ அன்பளிப்போ அல்ல. கைதட்ட கைதட்டங்கள் தான் ஒரு கலைஞனுக்கு மிகச்சிறந்த வருமானம். அதுதான் அவங்களுக்கு ஒரு உற்சாக டானிக் மாதிரி. அப்படி கைதட்டும் போது அவங்களுக்கு ஒரு உற்சாகம், இன்னும் ரெண்டு பாட்டு பாடலாமே அப்படின்னு ஒரு மனசுல சந்தோஷம் இருக்கான். அதனால நல்லபடியா உற்சாகமா கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. நல்ல பாட்டு, அதுக்கு தகுந்த போன்ற இசை மிகச் சிறப்பாக இருந்தது.
நன்றிப்பா, நன்றி.
அதற்கு அடுத்தபடியாக என்னத்தா பாய சுருட்டிய இடம் சரியில்லையோ, வாசு கரெக்டா இல்லை கூட அந்த பக்கம் போட்டு பாருங்க. இங்கிட்டலாம் இடம் நிறைய கிடக்குதா?
அதிருதா ஸ்பீக்கர்? ஆமா ஆமா ஆமா, அது கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க, அது கஷ்டம்தான். இந்த மாதிரி இருதயம் பலவீனமானவங்க, மாசமா இருக்கவங்க, குழந்தைங்க, இதெல்லாம் பாக்ஸ் பக்கத்துல உட்காரப்படாது.
சின்ன குழந்தைங்க,
ஏன்னா அந்த அதிர்வுகள் ஏதாவது கோளாறு ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கிறதே நல்லது. அதனால மிகச்சிறப்பு. நாங்க வேற கொஞ்சம் கூட வை கூட வைங்கன்னு சொல்லுவோம். இருக்க இருக்க சவுண்டு ஏற ஏற உங்களுக்கு கஷ்டம். சொல்லவே வேண்டியதில்லை மாப்பிள்ளைக்கு. மிகச் சிறப்பான பாடல். இங்கே நந்திக்கு ஒப்பாக மக்களை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் மிருதங்க சக்கரவர்த்தி தாளவாத்திய வித்தகர் அன்பு நண்பர் பன்னாங்கொம்பை சார்ந்த அண்ணாதுரை அவர்கள். மிருதங்கம் அண்டோலக்கன் தபேலா. வரணுப்பா அண்ணாதுரை.